வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். revathi revathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அழகான உடல் அமைப்பும் வசீகரமான கண்களையும் பெற்ற நபர்களாக இருப்பாங்க. எல்லோருக்கும் எல்லா வகையிலையும் நன்மை செய்ய வேணும் என்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். மற்றவர்களோட எண்ணத்தை புரிந்து கொண்டு அதுக்கேற்ற நடந்து கொள்ளும் நபர்களாகவும் இந்த revathi நட்சத்திரக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, தங்களுடைய பேச்சாற்றல்னால ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தது போல் பார்த்தீங்கன்னா இவங்க நடந்து கொள்வாங்க. யாரையும் பார்த்தீங்கன்னா இவங்க கண்மூடித்தனமாக நம்பவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படியே மற்றவங்களை நம்பினாலும் கூட பார்த்தீங்கன்னா யோசித்து செயல்படக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. தங்களின் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏற்படும் அனுபவங்களை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லி வழிகாட்டியாகவும் இவங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இயற்கையின் மீது பார்த்தீங்கன்னா அதிக பற்று கொண்டு நபர்களாகவே இருப்பாங்க. அறிவுத்திறனுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி இவங்க அறிவுத்திறனை வச்சு அதிக வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். முடிவு எடுப்பதில் பார்த்தீங்கன்னா பெரிய நபர்களாகவே இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகள் அனைத்தையும் கடந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக நம்பிக்கைங்கிறது இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் இவங்களுக்கு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்புங்கிறது அதிகமாகவே இருக்கும். சுதந்திரத்தனமான எண்ணங்கள் கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்கும் சொல்லலாம். இவங்க பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாகவும் இருப்பாங்க. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா பழைய விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. எவ்வளவு வயது ஆனாலும் சரி இளமையாகவே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சபை நாகரிகம் தெரிந்து நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த அறிவாற்றல் பெற்றிருப்பாங்கன்னு சொல்லலாம். உயர்கல்வி அமையறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. கவிதை எழுதுவதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும். தங்களது அறிவாற்றலை கொண்டு எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் வெற்றிங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வானவியல் மற்றும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும்.
தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா குறிப்பாக இவங்க முதலீடு இல்லாமையே தொழில் தொடங்குவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்களோட தைரியம் கண்டிப்பாகவே துணை இருக்கும்னு சொல்லலாம். இவங்களோட புத்திசாலித்தனத்தை வச்சு தான் இவங்களோட தொழில் அமைப்புங்கிறது அமையும் சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா புகழ் பெறக்கூடிய மனிதராக இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. சமூகத்திலையும் பார்த்திங்கன்னா பேரும் புகழும் அதிகரிக்கிறதுக்கு இவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தங்களுடைய சொந்த முயற்சினாலேயே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு முன்னேற்றம்ங்கிறது அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும். ஏரோநாட்டிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பயோடெக், வேதியியல் மேலாண்மை, குழந்தை மருத்துவம் போன்ற துறையில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள்ங்கிறது கண்டிப்பாகவே ஏற்படும் சொல்லலாம். கை நிறைய சம்பாதிக்கும் யோகம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இதன் விளைவாக பார்த்திங்கன்னா சுகமான வாழ்வுங்கிறது இவங்களுக்கு நிச்சயமாகவே பெற முடியும் சொல்லலாம். revathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா அழகான முகத்தோற்றம் கண்டிப்பாகவே இருக்கும். நல்ல குணம் அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். அனைவரையும் கவரக்கூடிய அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே இருக்குது. மனைவி பிள்ளைகளின் மீது அதிகம் அக்கறை கொண்ட நபர்களாகவும் பாசம் உள்ள நபர்களாகவும் இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா முழு சுதந்திரத்தை அளிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தெளிந்த நீரோடை போலவே இவங்களுக்கு மனம் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். மனதுக்குள்ள உள்ள ஒன்றை வச்சுட்டு வெளியில ஒன்று பேசுறதெல்லாம் இவங்களுக்கு கண்டிப்பாகவே தெரியாது. அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா குடும்பத்தை எப்போதுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். அதுக்காக பார்த்திங்கன்னா கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. தன்னுடைய பேச்சாற்றல்னால உறவுகள் சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒற்றுமையாகவே வைத்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்கள் மீதும் அதிக நம்பிக்கை எப்போதுமே வச்சுட்டு இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா சுறுசுறுன்னு ஆரோக்கியத்துடன் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா சின்ன குறைபாடு என்று வந்தாலும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே மனம் தளர்ந்துருவாங்க. இவங்களுக்கு இளமையில பார்த்திங்கன்னா சளி போன்ற தொந்தரவு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து நீங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நரம்பு தளர்ச்சி போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு பாதிக்கும் சொல்லலாம். கல்லீரல் பாதிப்பு ஏற்படுறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது சார்ந்த விஷயங்கள்ல பார்த்திங்கன்னா revathi நட்சத்திரக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கணும்னு சொல்லலாம். பொதுவாகவே புதனுக்குரிய மூன்றாவது நட்சத்திரம் பார்த்திங்கன்னா revathi. ஜோதிட ராசியில பார்த்திங்கன்னா கடைசியாக வரும் மீன ராசியில இந்த நட்சத்திரம் அமையும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்திங்கன்னா எப்போதுமே நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் கிடைக்கணுங்கிற எண்ணமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். உள் உணர்வுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அனுபவ அறிவும் தத்துவ அறிவும் பெற்ற நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. பேச்சாற்றல்னால பார்த்திங்கன்னா மற்றவங்களை இவங்க கவரக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம்.
இவங்களோட ஆயுதமே பார்த்தீங்கன்னா இவங்களோட புத்தி கூர்மையாகவே இருக்கும். அதனால நிறைய வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றமும் கண்டிப்பாகவே பார்த்துக்கிட்டு வருவாங்க. சட்ட திட்டங்களை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். உறவினர்களை விட மற்றவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா முகம் எப்போதுமே மலர்ந்த முகத்துடனே இருந்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். விளையாட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். எப்போதுமே சுறுசுறுப்பாக இருந்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். உடன் பிறந்தவர்கள் மீது பார்த்தீங்கன்னா அதிகம் பாசம் வச்சிருப்பாங்க. அவங்களுக்காக எந்த ஒரு தியாகத்தை வேணாலும் செய்யக்கூடிய நபர்களாக இந்த revathi நட்சத்திரக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். revathi natchathiram முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி செய்வதில் அதிகம் ஆற்றல் உள்ள நபர்களாகவே இருப்பாங்க. கலை ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எப்போதும் பார்த்தீங்கன்னா மனம் மகிழ்ச்சியோட இருக்க வேணும் என்ற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். மற்றவர்களுக்கு உதவும் எண்ணமும் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குற நபர்களாகவே இருந்துக்கிட்டு வருவாங்க. revathi natchathiram ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பல திறமை கொண்ட நபர்களாகவே இருப்பாங்க. நிலையான புத்திங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். எதிலும் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஆடம்பர செலவுகளை இவங்க தவிர்த்துக்குவாங்கன்னு சொல்லலாம். வாழ்வில பார்த்தீங்கன்னா அனைத்து சுகங்களையும் அனுபவிக்க பாக்கியம் பெற்ற நபர்களாகவே இந்த ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இருந்துகிட்டு வருவாங்க. revathi natchathiram மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சிந்திக்காமல் செயல்படக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. சுயநலம் கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல துன்பங்களை அனுபவித்து அதை வைத்து பார்த்தீங்கன்னா முன்னேறக்கூடிய அமைப்புங்கிறது அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். மற்றவங்களுக்கு இவங்க கண்டிப்பாகவே உதவுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக நாட்டங்கள் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். revathi natchathiram நான்காம் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி வெற்றிங்கிறது இவங்களுக்கு எளிதாகவே கிடைக்கும். உண்மையை பேசக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. சுபபோகங்களை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சுப சுபபோகங்கள் வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்கும். எதிரிகளை வெல்லும் திறமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம். மற்றவர்களை மதித்து நடத்தக்கூடிய நபர்களாகவே இந்த revathi natchathiram நான்காம் பாதத்துல பிறந்தவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.